கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கவுண்டர் சமூகத்தினர் மத்தியில் ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வர்டு காலையிலிருந்து சுத்திட்டு இருக்கு. காளிங்கராயர் கவுண்டர் குடும்ப வாரிசை ஃபோன் நம்பரோட காளிங்கராயர் கவுண்டர் குடும்ப வாரிசை கொலை செய்துவிட்டு இன்று தாமரை சின்னத்தில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் ஜான் பாண்டியன் அதுன்னு அந்த கேஸுடைய ஒரு வேகான ஹிஸ்டரியோட அந்த வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு சுத்துது.
ஃபோன் நம்பரோட ஃபோன் நம்பரோட சுத்துது.
விவி என்கிற விவேகானந்தன் நிதி நிறுவனம் நடத்திய விவேகானந்தன் கொல்லப்பட்டது தொடர்பாக தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் மிக பிரபலமான வழக்கு, அது உலுக்கிய வழக்கு.
ம் தமிழ்நாட்டை உலுக்கிய வழக்கு. ம்
அந்த வழக்கில்தான் ஏ செவன் ஜான் பாண்டியன். அப்போது அவர் வந்து இந்த மாதிரி இந்த கட்சியெல்லாம் தொடங்கலை. அப்போ பாமகலிருந்து வெளியே வந்து ஏதோ ஒரு சின்ன அமைப்பு நடத்திட்டு இருந்த காலம்னு நினைக்கிறேன், திருநெல்வேலியிலிருந்து. அப்படி ஜான் பாண்டியன் ஏ செவனாக அதில் சேர்க்கப்பட்டார்.
தேவேந்திர குல இளைஞர் பேரவை ஏதோ நடத்திட்டு இருந்தார். ம்
ரெண்டாயிரத்தி மூன்றில் இவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் திருச்சி, வேலூர், கடலூர் சிறைகளுக்கெல்லாம் மாற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து சேலம் மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார். அப்புறம் பெட்டிஷன் மீது சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போயிட்டு அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தான் அவர் அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்படுகிறார்.
உச்சநீதிமன்றத்தில் எஸ்எல்பி போட்டு வந்துட்டார்.
இந்த வழக்குடைய விவரம் இன்னைக்கு இருக்கவங்களுக்கு யாருக்கும் பெரிதாக தெரியாது. இப்படி ஒன்று வந்து திமுகவுக்கு எதிராகவோ திராவிட இயக்கத்துக்கு எதிராகவோ இப்படி ஒரு பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த வாரிசை கொன்று விட்டார்கள்ங்கிற ஒரு புகார்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் எப்பவுமே லைம் லைட்லேயே வச்சு அந்த சாதியினர் மறந்தும் கூட இவர்களுக்கு ஓட்டு போட்டு விட முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருப்பார். இதெல்லாம் நடந்த காலங்களில் கொலை நடந்ததும் அதிமுக ஆட்சி காலம்.
ம்
அதற்கு பிறகு இவங்க அப்பீல் போகிற காலமும் அப்போ அதை வந்து டிஃபெண்ட் பண்ண வேண்டிய ஸ்டேட்டு எல்லாமே வந்து அதிமுக ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தான் இருக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சுப்ரீம் கோர்ட்டில் இவரை விடுதலை செய்யும் போது கூட அரசு தரப்பு வந்து இதை நிரூபிக்க தவறியதை வந்து பட்டியல் போட்டு சொல்கிறாங்க.
ம்
அப்படியெல்லாம் நிரூபிக்க தவறி இருக்க வேண்டிய தேவையே இல்லை. அது ஏன் அப்போது நடந்தது? எல்லாத்துக்குள்ளேயும் அரசியல் இருக்கு. இந்த விவேகானந்தன் என்பவர் சொன்ன மாதிரி ஜமீன் குடும்பத்துடைய ஒரு வாரிசு. இந்த வாரிசுக்கும் அவருடைய காதல் மனைவி, கல்லூரியில் காதலித்து திருமணம் செய்கிற ஒரு சுனிதா என்கிற பெண், அவர் பிராமின் நினைக்கிறேன்.
ம்
இந்த பெண் மீது ஒரு க்ரஷ் இருக்கு இன்னொரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இவங்க மூணு பேருமே ஒரே கல்லூரியில் படித்தவர்கள் தான். வெங்கடரமணன் கோயம்புத்தூருடைய மிகப்பெரிய மில் முதலாளியுடைய மகன், இன்றைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய engineering college Srikrishna engineering college, V L B Janaki Ammal college, இதுக்கெல்லாம் அவர் அப்ப தாளாளர், மிகப்பெரிய செல்வந்தர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் தான் ஏ ஒன். அவருக்கு இவங்களை கொல்லுவதற்கான நோக்கம் இருக்கா? ஆமாம் இருக்கு. கல்லூரி காலத்திலேயே அந்த பெண் மேலே ஒரு க்ரஷ்ஷு. அவர் வந்து அந்த பெண் வந்து விவேக கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதற்கு பிறகு இந்த வெங்கட்ரமன் ஷெர்ரின்னு ஒரு மலையாளி பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு.
அந்த பொண்ணுக்கு வந்து கிறிஸ்டியன் முறைப்படி கல்யாணம் பண்ணி அந்த இந்த இவரை விட்டுட்டு அது ஓடிடுது. கேரளாக்கே போயிட்டு அங்கிருந்து கல்ஃபுக்கு எங்கேயோ போய் செட்டில் ஆயிடுது. இந்த மாதிரி தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பெண்ணும் தன்னை விட்டு போயிட்ட அந்த விரக்தியில இவங்க நல்லா இருக்காங்கங்கிற கடுப்புல அது வரைக்கும் எல்லாம் கூட இந்த கொலை நடப்பதற்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் கூட அந்த ஃபேமிலியோட ஒரு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்காப்புல. இத்தனைக்கும் பிறகு அவரை அந்த விவேகானந்தனை கொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதனால தான் அவர் அந்த வழக்கில் ஏ ஒன். அப்பீல் போனதுக்கு பின்னாடி ஹைகோர்ட்டில், முதன்மை நீதிமன்றத்தில் ஹைகோர்ட்லலாம் குற்றம் உறுதி செய்யப்பட்ட பிறகு சிறையிலேயே இந்த துணி காய போடுற கயிறில் தூக்கு போட்டு அவர் இறந்து போயிடுறார். ஏ ஒன் என்கிற இந்த பணக்கார நபர் இறந்து போய்விட்டார். அதனால இதற்கு பின்னாடி வரக்கூடிய அத்தனை பேரும் கிட்டத்தட்ட விடுவிக்கப்பட்ட கதை தான். இதில் ஏ செவன் தான் ஜான் பாண்டியன். இந்த வெங்கட்ரமணன் என்கிற கல்லூரி தாளாளர், இவ்வளவு பெரிய பணக்காரர் என்ன காரணத்துக்காக கொலை செய்தார்னு அரசு தரப்பு வந்து இந்த மாதிரி ஒரு முக்கோண காதல் கதையெல்லாம் சொல்லி நிறுவ முயற்சிக்குது. கல்யாண ஆல்பத்திலிருந்து விவேக்குடைய படத்தை மட்டும் அந்த பெண் இல்லாமல், சுனிதா இல்லாமல் கட் பண்ணி சுனிதா இருக்க படத்தை அவர் வீட்டிலும் விவேகானந்தன் வீட்டிலும், மீதி படத்தை இந்த கொலை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட காரிலும் கண்டெடுக்கிறார். கட் பண்ணி இதை யார் கொடுத்துருக்க முடியும், இவரை கொல்லு அப்படின்னு.
ம்.
அந்த கார் வாடகைக்கு எடுக்கப்பட்டது. இந்த வெங்கட்ரமணனுடைய பியூன், ஆஃபீஸ் பியூன் ஒருத்தர்கிட்ட மூணு லட்ச ரூபா, தொண்ணூற்றி மூணில் மூணு லட்ச ரூபாங்கிறது இன்னைக்கு எவ்வளவு மதிப்புன்னு பாருங்க. திருப்பூரில் ஒரு பேங்க்ல என்கேஷ் பண்ண சொல்லி அந்த பணம் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்துல் கரீம், உபயதுல்லா, யூசிப் யூசுப் இது மாதிரியான A two, A three, A three, A five எல்லாம் வராங்க. இவங்க மூலமாக வெங்கட்ரமணன் பியூன், பியூன்லேருந்து ஒரு மூணு பேர், இந்த மூணு பேர் மூலமாக ஏ செவனாக ஜான் பாண்டியன், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன், ஜான் பாண்டியனுக்கு கீழே ஒரு மூன்று பேர், அவர் ஜான் பாண்டியன் உத்தரவின் பேரில் மூன்று பேர் வந்து கோயம்புத்தூரை சுற்றிட்டு ஊட்டிக்கு போய் ஒரு லாட்ஜில் தங்கிட்டு மறுநாள் காலையில் வந்து அவருடைய அலுவலகத்துக்கிட்ட ஒரு ரிச்சி ரிச்னு ஒரு ரெஸ்டாரண்ட் வாசலில் வச்சு காரில் ஏற போகும்போது வெட்டிட்டாங்க அப்படிங்கிறதான் போலீஸ் கண்டறிந்த தகவல்கள். இதுக்கான ஆதாரங்களோட தான் வந்து கீழமை நீதிமன்றங்கள் எல்லாம் ஆயுள் தண்டனை வரைக்கும் உறுதியாகுது. அதற்கு பிறகு அப்பீல் போகிற காலத்தில் என்னென்ன நடக்குதுங்கிறத பின்னாடி பேசுவோம். இந்த கொலையில் வெங்கட்ரமணனுக்கு கொலை கொல் கொள்வதற்கான நோக்கம் இருக்குங்கிறத உறுதி பண்ணிட்டாங்க. அதற்காக பணத்தை தன்னுடைய ஒரு பியூன் மாதிரியான ஆளை வச்சு எடுத்திருக்காங்கிறதையும் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த செயின் எப்படி இந்த குற்றம் நிகழ்ந்த ஊருக்கு சம்பந்தமே இல்லாத திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அப்போதே அரசியலில் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஜான் பாண்டியனை இதில் எப்படி தொடர்புபடுத்துவது இடத்துல தான் பாயிண்ட்.
ம். அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ம்
இவங்க வந்து அவர்கள் சொன்ன கதை, கொலை செய்தவர்கள் சொன்ன கதை, இப்ப ரெண்டா பிரிச்சுக்குங்களேன்.
ம்
வெங்கட்ரமணன் ஏ ஒன், ஏ ஒன்னுக்கு கீழே A two, A three, A four, இவர்களுடைய பேட்டர்ன் நோக்கம் எல்லாம் புரியுது. வெங்கட்ரமணன் சொன்னா இவர்கள்லாம் செய்யக்கூடியவர்கள் தானேன்னு. இந்த சைடு ஏ செவன்ல இருந்து A eight, eight nine, A ten இவங்களெல்லாம் எடுத்துக்கங்களேன். இவங்க திருநெல்வேலியில் இருக்காங்க. இவர் சொன்னா இவங்க சொல்ல சொன்னதெல்லாம் செய்வாங்கங்கிறது புரியுது,
ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் சம்மந்தப்பட்ட நபர்கள், குற்றப்பின்னணி உள்ளவர்கள்.
இவங்க சொன்னாங்கன்னு தெரியுது. ஆனால் ஏ ஒன் சொல்லித்தான் அவர் வந்தாருங்கிறதுக்கான நேரடியான இது என்ன, கண்ணி எது அப்படிங்கிறதுக்குள்ள இன்னொரு கதை எங்க சுத்தப்படுது.
கன்னி எது இணைக்குது?
அவர் ஃபினான்ஸ் கம்பெனி நடத்திட்டு இருந்ததுனால அங்க அது சம்பந்தமான ஒரு தகராறில் இருவருக்கும் பிரச்சனை இருந்திருக்கலாம். இவர் தன்னுடைய பர்சனல் தகராறுக்கு இந்த தகராறை பயன்படுத்தி ஆளை வைத்து கொன்றிருக்கலாங்கிற மாதிரி தான் அந்த வழக்கு புனையப்பட்டது. இது ஒரு சாதாரண ஆளை இது மாதிரி கொன்றிருந்தாங்கன்னா இந்த பக்கம் இவர்களுடைய செல்வாக்குக்கும் ஈஸியா ஊத்தி மூடி இருப்பாங்க. அவர் காளிங்கராயர் வீட்டு வாரிசு என்பதனால தான் இந்த வழக்கு தண்டனை வரைக்கும், ஆயுள் தண்டனை வரைக்கும் எல்லாம் அன்னைக்கு போச்சு.
ஆமாம், அவங்க விடவே இல்லைங்க. திரும்ப திரும்ப வந்து அவர்கள் அரசை நிர்பந்தப்படுத்தி மேல்முறையீட்டுக்கு போக சொல்லி எல்லாவற்றையும் கடைசி அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் அவர் விடுதலையாகிற வரைக்கும் அந்த குடும்பம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தது.
ஏ ஒன்னான வெங்கட்ரமணன் இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதுங்கிற காலம் வந்த பிறகுதான் அவர் சூசைடு அட்டன் பண்ணியார். அவருடைய சூசைடு நடக்காமல் இருந்தால் அவருக்கு இருக்கக்கூடிய பணத்துக்கும் செல்வாக்குக்கும் அவர் இவர்கள் அத்தனை பேர்த்தையும் பலி கொடுத்து தான் தப்பிக்கிற வழியை தான் பார்த்திருப்பார், இன்க்ளூடிங் ஜான் பாண்டியன்.
பார்த்துருப்பார்.
அவர் இறந்ததுனால தான் வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த கண்ணியை நிரூபிக்க, இந்த செயினை வந்து நிரூபிக்க முடியலன்னு தீர்ப்பு வாங்க வாய்ப்பே ஏற்படுகிறது. அந்த காலகட்டத்தில் இவர் பரோலில் வந்து ஒரு கல்யாணம் வேற பண்ணிட்டு போறார் வெங்கட்ரமன்.
ஆமாம்
இவர் இப்போ கல்லூரிகளுக்கு தாளாளர் அல்லவா, இவருக்கு வந்து வார வாரம் செக்கெல்லாம் சைன் பண்ணணும்ல. அந்த கல்லூரியில் பணிபுரிந்த ஒரு பெண் மட்டும்தான் வெளி உலக தொடர்பு கையெழுத்து வாங்குவதற்காக வரும்போது அப்போ வெளியே வந்து பரோலில் வந்து அதே பெண்ணையே திருமணம் செய்து கொள்கிறார்.
ஆமாம்,
அவங்க வந்து இவங்க கம்யூனிட்டி இல்லைங்கிறதுனால அந்த குடும்பம் பெரிய அளவில் எதிர்க்குது. ஆனாலும் இன்னைக்கு அந்த கல்லூரி எல்லாம் அவரை கல்யாணம் பண்ணிட்டாங்கிறதுனால அந்த பெண்ணுக்கிட்ட தான் இருக்கு.
அந்த அம்மா இருக்கு.
இதுதான் நடந்த கதை. இதிலிருந்து ஜான் பாண்டியன் வெளியே வந்தது. இந்த வழக்கில் ஐந்தாறு வருடங்கள் கழித்து சுப்ரீம் கோர்ட்ல வெளியே வந்தது என்னன்னா, ஏ ஒன் கொன்னா அவனுக்கு காரணம் இருந்துச்சு, அவனுடைய அல்லக்கை அவன் என்ன சொன்னாலும் செய்யணும், அவனுக்கு ரெண்டு ஃப்ரெண்டுங்க அவனுங்களும் செஞ்சானுங்க, இது வரைக்கும் ஓகே. சம்பந்தமே இல்லாமல் திருநெல்வேலியிலிருந்து இவர் சொல்லி இவங்க செஞ்சிருப்பாங்கங்கிறது ஓகே. ஆனா இதையெல்லாம் வந்து ஒவ்வொரு செயினையும் எந்த கண்ணியும் அறுபடாமல் அரசு, தமிழ்நாடு அரசு போலீஸ் தானே நிரூபிக்கணும், அப்படி நிரூபிக்கவில்லை என்று சொல்லி அன்றைக்கு வெளியே விட்டார்கள்.
ஐயம் திரிபட நிரூபிக்கணும் இல்லையா? ம் ம்
ஆனால் இது சட்டத்தின் பார்வையில் இது ஒன்று. உண்மையில அந்த குடும்பத்தினருக்கும் கொல்ல சொன்னது ஆளு செத்து போயிட்டான், தூக்கு போட்டு செத்து போயிட்டான், அதுக்கு மேல கிரட்ஜும் இருக்காது. நீங்க வெறும் கூலிப்படைகள் தானே, அதனால அதுக்கு மேலே அவங்களும் எதையும் புஷ் பண்ணலன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
ஆனால் அந்த கம்யூனிட்டிக்கு அது இன்னும் உறுத்திட்டே இருக்குல்ல. அவ்வளோ பெரிய ஃபேமிலி நீ சர்வசாதாரணமாக வெளியூர்ல இருந்து கொண்டு வந்து ஆள் கொண்டு வந்து இறக்கி அதில் ஒரு சாட்சியம் சொல்லும், அது பார்ப்பதற்கு அதீத உயரத்தில் ஒரு ஆள் வந்து அருவாள் எடுத்து வெட்டினார்.
வெட்டினா
அதுக்கப்புறம் பல முறை இந்த பரேடு அடையாள அணிவகுப்பெல்லாம் நடத்தப்பட்டு அதில் முன்னுக்கு பின் சாட்சிகள்லாம் பிறழக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன். இந்த அதீத உயரமான மனிதர் யாரா இருக்க முடியும்ல இருக்கு.
ம்
இதெல்லாம் அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு இது யார் பண்ணுனா, எதுக்கு பண்ணுனாங்க, என்னென்ன காரணம் எல்லாமே தெரியும். அதுதான் இன்னைக்கு அண்ணாமலை தாமரை சின்னத்தில் ஜான் பாண்டியனை தென்காசியில போட்டியிட வைக்கிறார் இல்லையா, அது சுத்தி கொண்டு வந்து அதே தொகுதியில வென வைக்கிறது.
வேணா வைக்குது.
என்னைக்கு இருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு இது நம்ம விளக்குறோம், இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இது தெரியுமா, இப்படி ஒரு கதை நடந்திருக்கு, ஒரு இருபது வருஷம் தொண்ணூத்தி மூன்றில் இப்படி ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு தெரியுமா?
ம்
யாருக்குமே தெரியாது. அது அந்த அளவுக்கு ஊடகங்கள்ல பாதுகாக்கப்படுது. எந்தெந்த கொலை வழக்குகளை பரபரப்பாக வைத்திருக்க வேண்டும், மக்கள் மனதிலேயே வைத்திருக்க வேண்டும், எதெல்லாம் அதிலிருந்து அழிச்சு நீங்க வேணா கூகுள் பண்ணி பாருங்களேன், யூடியூப்ல எத்தனையோ கொலை வழக்குகளை ஜூனியர் விகடனு, குமுதம் எல்லாருமே டிஜிட்டல் மீடியா ஆரம்பிச்சதுக்கு பிறகு பேசுறாருல, இந்த வ
ஏன் கிரைம் செல்வராஜெல்லாம் பேசுகிறாரு, தொழிலதிபர் கொலை விவேக் கொலை வழக்கு ம் இருக்குது.
தேடி பாருங்களேன் இருக்கார். அது இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு பேசி வைக்கிறோம்.